தமிழ்நாடு அனைத்து விவசாயிகள் சங்கங்களின் ஒருங்கிணைப்பு குழு தலைவர் பி.ஆர். பாண்டியன் மன்னார்குடியில் செய்தியாளர்களை சந்தித்தார்.
வடகிழக்கு பருவமழை தீவிரமடைந்திருக்கிறது. கடந்த பல ஆண்டு காலமாக நமது காவிரி டெல்டா மாவட்டங்களில் வடிநில பகுதிகளில் இருக்கிற பாமணியாறு, கோரையாறு, சாலுவனாறு உள்ளிட்ட பல்வேறு ஆறுகள் தூர்வாரப்படாமல், மேம்படுத்தப்படாமல் ஒட்டுமொத்தமாக பெய்கிற மழை நீர் விளைநிலங்களில் சூழ்ந்து வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டிருக்கிறது. பயிர்கள் நீரால் சூழப்பட்டு ஒரு வாரத்திற்கு மேலாக நீரில் மூழ்கியுள்ளது. பல்வேறு நாகப்பட்டினம் போன்ற மாவட்டங்களில் குறுகிய கால பயிரை சாகுபடி செய்து கிடைத்த நீரை பயன்படுத்தி அறுவடை செய்து விடலாம் என்று எண்ணியவர்களுக்கு பலாயிரக்கணக்கான ஏக்கரில் அறுவடைக்கு தயாராக உள்ள பயிர்கள் நீரில் மூழ்கி கிடக்கிறது. இவை அனைத்துக்குமே ஆறுகள், குளங்கள், வாய்க்கால்கள் தூர்வாரப்படாததால் இந்த சிறு மழை பெய்தால் கூட பெரு வெள்ளப்பெருக்கு ஏற்படுகிற பேராபத்து ஏற்பட்டிருக்கிறது. மத்திய அரசு காவிரி, வெண்ணாறு, கடல் முகத்துவார ஆறுகளின் மறுசீரமைப்பு பணிக்கு முதல் கட்ட நிதி விடுவிக்கப்பட்டு அரிச்சந்திரா, அடப்பாறு, பாண்டவையாறு போன்ற ஆறுகள் தூர்வாரப்பட்டு சீரமைக்கப்பட்டது. அதே நேரத்தில் கோரையாறு, முல்லையாறு, பாமணியாறு, சாலுவனாறு, உள்ளே பாண்டியாறு உள்ளிட்ட பல்வேறு நதிகள் தூர்வாரப்படாமல் புதர்மண்டி வெள்ளம் போல் மழை பெய்து இருக்கிற அந்த நீர் சூழ்ந்து நிற்பது வேதனை அளிக்கிறது. எனவே தமிழ்நாடு அரசு பாதிக்கப்பட்ட பகுதிகளை விரைந்து பார்வையிட்டு வெள்ள நீர் வடிவதற்கான அவசரகால நடவடிக்கைகளை மேற்கொள்வதோடு இந்த பகுதியில் இருக்க ஆறு வாய்க்கால்களை தூர்வாருவதற்கு மத்திய அரசு காலம் கடத்தாமல் உடனடியாக நிதியை விடுவிக்க வேண்டும். அதற்கான அவசரகால நடவடிக்கைகளை தமிழ்நாடு அரசு மேற்கொள்ள வேண்டும் என்று நான் வலியுறுத்துகிறேன்.